Hi friends, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதியோர் உதவித்தொகை, அடுத்தது புதுமை பெண் திட்டம். என்ற மூன்று திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பெண்கள் வந்து ஒரே குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் மூன்றாயிரம் மூணாயிரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும். அது அந்த திட்டத்தின் சம்மந்தமாக எப்படி வந்து விண்ணப்பிக்கிறது, எப்படி வந்து ரெகுலராக வந்து இது பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம வீடியோ வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே தெரியும். இந்த மூணு திட்டத்தை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, அதாவது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுறது போல் எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு ரெகுலராக வந்து பார்ப்போம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது தமிழ்நாட்டின் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையாக ஆயிரம் இந்திய ரூபாயாக அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு தமிழ்நாடு அரசு திட்டமாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மேலே வந்து ரூபாய் ஆயிரம் அவங்கவுங்க பதினைந்தாம் தேதி ஆனால் அவங்களோட வங்கி கணக்கு டைரெக்டாக வந்து கிரெடிட் ஆகுது, உரிமை தொகையை வந்து பெற்றுன்னு வராங்க. இப்போ கூட வந்து புதுசாக வந்து ரேஷன் கார்டை வாங்கினவங்க, அடுத்தது வந்து ஏற்கனவே விடுபட்டு இருந்தவங்களாம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணி வரீங்க. அவங்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வந்து கிடைக்குது. இது வந்து முதல் ஆயிரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்கள் பெண்கள் வந்து இப்போ அம்மாவாக இருக்கலாம், குடும்ப தலைவியாக வந்து இருக்கலாம், அந்த குடும்ப தலைவியில் இருக்கிற ஒரு உறுப்பினராக வந்து இருக்கலாம். இவங்க வந்து ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை அப்படின்னு வந்து ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் புதுமை பெண் திட்டம் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டமானது அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் பெண்கள் யூஜி பட்டப்படிப்பு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது முதல் பன்னெண்டாவது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு கல்வியிலே வந்து பயின்றிருந்த பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து யூஜி படிப்புக்கு, டிகிரி படிப்புக்கு அல்ல பட்டப்படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ இதில் அரசு அங்கீகாரம் பெற்ற ஏதேனும் ஒரு பாடப்பிரிவிலை முடிவு செய்து அதில் படிக்க போகிறாங்கன்னா அவங்க படித்து முடிகிற வரைக்கும் மூணு வருஷமாக இருந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் கோர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நாலு வருஷ கோர்ஸாக இருந்தாலும் சரி, அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரம் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மாணவர் மாணவர்களின் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் நேரடியாக செலுத்தப்படுது. இது ரெண்டாவது ஆயிரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த குடும்பத்தில் வந்து படிக்கிற பெ பெண் குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டிகிரி வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க, அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து வாங்கலாம். அதே போல் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவி அவங்க அம்மாவும் வந்து வாங்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதியோர் உதவித்தொகை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வயது முதிர்வின் காரணமாக வருமானம் ஈட்ட இயலாத உறவினர்கள் கைவிடப்பட்ட கைவிடப்பட்டு அதாவது உணவு இல்லாதவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா முதியோர் உதவித்தொகை வந்து வாங்குறதுக்கு நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இந்திரா காந்தி தேசிய முதியோர் உதவி திட்டம் போன்ற தேசிய அளவிலான திட்டங்களும் வந்து உள்ளது. தமிழ்நாடு அரசு மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் வந்துருக்குது. அடுத்து தேசிய அளவிலான திட்டமும் வந்திருக்குது. இதில் ஏதோ ஒரு திட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் வயதானவர்கள் யாரேனும் இருந்தால் அவங்க வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் மருமகள், மாமியார் அப்படின்னு வந்திருப்பீங்க, இல்லை அம்மா மகள் அப்படின்னு வந்திருப்பீங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்ட மேக்ஸிமம் வந்து அவங்க ஏழ்மையான குடும்பமாக இருந்தால் கம்பல்சரியாக இந்த முதியோர் உதவித்தொகையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வரும். கிட்டத்தட்ட நீங்கள் இதிலே வந்து நோட் பண்ணிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஒரு ஆயிரம் ரூபாய், புதுமை பெண் திட்டம் ஆயிரம் ரூபாய், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முதியோர் உதவித்தொகை ஒரு ஆயிரம் ரூபாய். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் வரைக்கும் வந்து உங்கள் குடும்பத்திலே மூன்று பெண்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற முடியும், மூன்றாயிரம் வரைக்கும் வந்து பெற முடியும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் மட் உரிமை திட்டம் மட்டும் இல்லாமல் இரண்டாயிரம் ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி எந்தெந்த திட்டத்தெல்லாம் வந்து வரும், மேலும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்தது, முகாம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணும். ஒரு ஒரு சேனலையும் வந்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலில் மட்டும் கமெண்ட்டுக்கு நீங்கள் எந்த ஒரு டவுட் கேட்டாலும் உடனடியாக அங்கே ரிப்ளை பண்ணும். வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணும். முக்கியமாக முக்கியமான கமெண்ட்டாக இருந்தால் அது போல் வந்து நீங்கள் எந்த டவுட்டாக இருந்தாலும் வந்து கேட்கலாம். நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். மேலும் பழைய வீடியோலாம் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோலாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.